திரை விமர்சனத்தில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் அங்கம்மாள். என்னுடைய சின்ன வயதில் கிராமப்புறங்களில் ரவிக்கை அணியாத கொஞ்சம் முரட்டுத்தனமான ஆண்பலை போல ஒரு கர்ச்சிக்கக்கூடிய உடல் மொழி கொண்ட பெண்மணிகளை நான் பார்த்திருக்கின்றேன். அவர்களிடம் யாரும் அவ்வளவு சீக்கிரம் வாலாட்ட முடியாது. வாலாட்டினால் வாலை ஒட்ட நொறுக்கி விடுவார்கள். அந்த அளவுக்கு கம்பீரமாக பேசுவார்கள். மருமகளாகட்டும் மகனாகட்டும் எல்லோருமே அவருக்கு கட்டுப்பட்டு தான் நடப்பார்கள். இந்த கதையின் மையப்புள்ளியும் அங்கம்மாளின் கதையும் ஏறக்குறைய அப்படிதான். பிரபல எழுத்தாளர் பெருமாள் முருகன் எழுதிய கோடித்துணி என்கின்ற சிறுகதையை ஒன்லைனாக கொண்டு விபின் ராதாகிருஷ்ணன் இயக்கியுள்ள படம்தான் அங்கம்மாள். 90களின் ஆரம்பங்களில் நடக்கின்ற இந்த கதை. அதாவது அன்றைக்கு தான் கிராமப்புறங்களில் இருந்த பெண்மணிகள் பெரும்பாலும் ரவிக்கை அணியாமல் ஒரு சிலர் இருந்தார்கள். அதுக்கு பிறகும் கொஞ்சம் சில பேர், இன்றைக்கும் சில பேர் இருக்கிறார்கள் அது கிராமப்புறங்களில். அப்படி ரவிக்கை அணியாத தன்னுடைய தாயை இளைய மகன் ரவிக்கை அணிய சொல்ற என்றான். ஒரு நாகரிகத்தோடு வா என்றார். நாகரிகத்திற்கு வா என்று சொல்கின்றார். ஆனாலும் கூட அவர் ரவிக்கை அணிவது தானே, அணிந்தெல்லாம் அதில் என்ன இருக்கிறது என்று சொல்லும்போது சமூகத்தின் கண்ணோட்டமும் தனி மனித கண்ணோட்டமும் தனக்கென்ன என்று இருப்பவரை எப்படியெல்லாம் மாற்றுகிறது என்பதை இயக்குனர் சிறப்பாக இந்த கதையில் புரிய வைத்திருக்கின்றார். அங்கம்மாளாக ஒரு முரட்டுத்தனம், அதே சமயத்தில் அந்த உடலில் இருக்கிற அந்த உடல் மொழியில் இருக்கின்ற அந்த கம்பீரம், அதை வெளிப்படுத்துகின்ற விதம், உடல் மொழி, இதெல்லாம் எல்லாவற்றையும் மிக கச்சிதமாக அங்கம்மாளாகவே வாழ்ந்து காட்டியிருக்கின்றார் இயக்குனர் சிகரத்தின் மருமகள் கீதா கைலாசம். அவர் சமீப காலமாக நடித்து விடுகின்ற ஒவ்வொரு படங்களிலும் பார்த்தீர்கள் அந்த படங்களின் கதாபாத்திரங்களில் தன்னை சரியாக பொருத்தி கொள்கிறார். அதே போல அங்கம்மாள் கதாபாத்திரத்திலும் தன்னை சரியாக பொருத்தி கொண்டு, அதாவது அந்த சுருட்டு பிடிப்பதிலும் ஒரு ஸ்டைல், அந்த கால பெண்மணிகள் எப்படி பிடிப்பார்கள் என்பதை பிடிக்கிறார். ரவிக்கை அணியாமல் நடக்கின்ற அந்த நடை கம்பீரம், அதே சமயத்தில் குழந்தையை பேத்தியை கொஞ்சுகின்ற போது இருக்கின்ற அந்த மழைத்தனமான பொங்கும் அன்பு, மருமகளை லெஃப்ட் ரைட் வாங்கும் போது இருக்கின்ற அந்த ஆக்ரோஷம், இப்படி அதே போல பிற ஆண்களோடு சண்டை போடும் போது இருக்கின்ற அந்த ஆக்ரோஷம் எல்லாமே அந்த கதாபாத்திரத்தின் மூலமாக தன்னுடைய உடல் மொழி மூலமாக கீதா கைலாசம் மிக சிறப்பாக வெளியிட்டிருக்கின்றார். கிராமத்தில் ஆண்களுக்கு இணையான தைரியமும் உடல் மொழியும் கொண்டவர் அங்கம்மாள். குடும்பத்தில் அவர் சொல்லுகிற சொல்லுக்கு யாருமே எதிர் சொல் சொல்லக்கூடாது, எல்லாம் அவருக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதுதான் அங்கம்மாளின் எழுதப்படாத கட்டம், எழுதப்படாத கட்டளை. அதாவது நம்முடைய வரலாற்றை திரும்பி பார்க்கும்போது தாய்வழி சமூகமாக இருந்தது. தாய்வழி சமூகமாக இருக்கும்போது தாய்தான் ஒரு குடும்பத்தின் தலைவி. அவர்தான் இந்த குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், விவசாய நிலத்தில் யார் யார் நிலத்தில் சென்று வேலை பார்க்க வேண்டும், யார் மாடு மேய்க்க செல்ல வேண்டும், யார் பொருள் ஈட்டி வர வேண்டும், இப்படி எல்லாவற்றையும் தீர்மானிப்பது தாய் வழி சமூகமாக இருந்தது. அந்த தாய் வழி சமூகத்தின் ஒரு அங்கமாக தான் இந்த அங்கம்மாளும் கண்ணுக்கு தென்படுகிறார். அங்கம்மாளாக கீதா கைலாசம், இளைய மகனாக சரண், மருமகளாக தென்றல் ரகுநாதன், பேத்தியாக யாஸ்மின். ஒளிப்பதிவு அஞ்சோய் சாமுவேல், இசை முகம்மது மஹ்பூல் மன்சூர். படத்திற்கு பின்னணி இசை மிகப்பெரிய பலம். படத்தை உயிரோட்டமாக கொண்டு செல்ல பின்னணி இசை மிகப்பெரிய அளவில் உதவி இருக்கின்றது. மொத்தத்தில் அங்கம்மாள் ஒரு கம்பீரமான பெண்ணை, இன்றைக்கு இருக்கின்ற ஒரு கம்பீரம் இல்லாத பெண்கள் மத்தியில் ஒரு கம்பீரமான பெண்ணை, இன்றைக்கு இப்போ பெரும்பாலான பெண்கள் வாய் சவடலாடு விட்டாலும் கூட அந்த உடல் வழியாக அந்த கம்பீரம் இருக்கிறதே, அந்த கம்பீரம் அன்றைக்கு இருந்த பெண்களிடம் இருந்தது என்பதற்கு இந்த அங்கம்மாள் கதாபாத்திரம் நமக்கு கண்முன் நின்று சொல்லுகிறது. அன்றைய 90களின் காலகட்டத்தையும் அன்றைய பெண்களுக்குள்ள அந்த தைரியத்தையும் இந்த அங்கம்மாள் நம்மை பார்த்து பிரமிக்க வைக்கின்றார். அங்கம்மாளுக்கு ஒரு பாராட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.